திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சினமுடுவல் நரிகழுகுடன் பருந்தின் கணங்கொடி கெருடன் அலகை புழு உண்டு கண்டின் புறுஞ் செடமலரு மலசலமுடென் புதுன்றுங் கலந்துன்பமேவு செனனவலை மரணவலை ரண்டு முன் பின்தொடர்ந்தணுகுமுடல் அனகவடி விங்கடைந்தம்பரன் சிறுமணலை அளவிடினு மங்குயந்திங்குலந் தொன்று நாயேன் கனக புவி நிழல் மருவி அன்புறுந் தொண்டர் பங்குறுகையினி அருள் கிருபை வந்துதந் தென்று முன் கடன் எனது உடலுயிரு முன்பரன் தொண்டு கொண்டன்பரோடே கலவி நல மருவி வடி வன்சிறந்துன்பதம் புனர்கரண மயில் புறமொடின்பு கொண்டண்டரும் கனகமலர் பொழிய உனதன்புகந்தின்று முன் சிந்தியாதோ தனனதன தனனதன தந்தனன் தந்தனன் தகுகுகுகுகுகுகுகு டங்குடங்குந்தடங் தவில் முரசு பறைத்திமிலை டிங்குடிங்குந்தடன் தண்டர் பேரி தடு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 ண்டுடுண்டுடுண்டிமிடிமிட டகுர்திகுகு சங்குவெண் கொண்புதின் கடையுகமொடொலிய கடல் அஞ்ச வஞ்சன் குலன் சிந்தி மால சினமுடுகி அயிலருளி உம்பரந்தம்பரந்திகை உரகர் புவியுலது மந்தரம் பங்கையன் செகமுழுது மகிழ அரி அம்புயன் தொண்டு கொண்டஞ்சல் பாட திருமுறுவல் அருளியன தெந்தையின் பங்குறுங் கவுரி மனமுருக ஒரு கங்கை கண்டன்புறும் திருவருணகிரி மருவு சங்கரன் கும்பிடுந் தம்பிரானே.